ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கே அப்படின்னு சொன்னாக்கா, பாப்பாவுக்கு வண்டி வாங்கிறதுக்காக போனோம். அந்த வாக்கர் அவர் நடக்கணும்ல, அதனால் தள்ளு வண்டி மாதிரி அது வாங்கிறதுக்காக போனோம். நானும் சந்தியா பாப்பா 3 பேரும். எங்கே அப்படின்னு சொன்னால், அம்பத்தூர் ஓட்டியிலேருந்து புழல் கேம்புக்கு போகிற ரூட்டில் புதூர், கரெக்டாக புதூரில் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே கடை இருக்குது. அந்த கடையோட பேர் என்ன அப்படின்னா தமிழ்நாடு ஃபேன்சி ஸ்டோர். ஸோ நல்லா கடை பேரே பயங்கரமாக இருந்ததா, சரி அங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அங்கே போனோம். அங்கே பார்த்தோன்னா எக்கச்சக்கமாக கூட்டம் இருக்கிறாங்க. பாருங்கள் நண்பர்களே, எவ்வளோ கூட்டம், எக்கச்சக்கமாக பொம்மைங்க, இந்த வாக்கரெல்லாம் நிறைய நிறைய மாடலில் இருக்குது. நம்ம பாப்பாவுக்கு எந்த ஹைட்டு தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு வாக்கர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நானும் சந்தியாவும் பாப்பா 3 பேரும். சரி அங்கே போனாக்கா இருக்கிறது கடையில் 3 பேர் தான் இருக்கிறாங்க. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கூட்டம் பார்த்தோன்னா அதிகமாக இருக்கிறாங்க. சரி நமக்கு பாப்பாவுக்கு வாங்க வேண்டிய வாக்கர் வந்து வெளியவே இருந்தது. ஸோ அதை எடுத்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு சந்தியாவுக்கு இந்த ஸ்டிக்கர் போட்டு வாங்கணும் அப்படின்னு சொன்னான். சரி ஓகே உள்ளே போயிட்டு ஸ்டிக்கர் போட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போனோம். உள்ளே போய் அவள் செலக்ட் பண்ணான். அது ரொம்ப நேரமாக தேடிட்டே இருக்கிறா. சரி தேடு தேடு அப்படின்னு சொல்லி தேடிட்டு நானும் பாப்பா மோனியும் என்ன பண்ணோம், ஒரு ரவுண்டு அப்படியே எல்லாத்தையும் வீடியோ எடுத்தோம். சரி ஒரு வழியாக அந்த ஸ்டிக்கர் போட்டும் வாக்கரும் வாங்கிக்கின்னு வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஏய், இப்பயே எடுக்க ஆரம்பிச்சிச்சு பத்தியா ஆளு. ஆ.
சரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வாக்கர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லணும் இல்லையா, அதனால் என்ன பண்ணோம், நானும் சந்தியா பாப்பா எடுத்துன்னு வந்து அதை உள்ளே வச்சுட்டு ஃபஸ்ட்டு அதை ஓப்பன் பண்ணுறோம், வாக்கர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அல்ல, அது அப்புறமா தான் பேசுறேன். ம். அப்புறம் கவர் ஃபர்ஸ்ட் எடு.
சரி சந்தியாவை ஓப்பன் பண்ண சொல்லிவிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்.
கவர் எடுத்து தான் சொல்லுவேன்.
பாப்பாவுக்கு வந்து அதை இப்போவே எடுத்து வண்டி ஓட்டிடணும் அப்படின்ற மாதிரி ஆர்வமாக உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க மேடம்.
ஏய் மணி, மணிஸ்ரீ, அவங்களுக்கு பிரிக்கிறது அவ்வளோ தெளிவாக பார்த்துன்னு தெரியல. மணி இங்க பாரு.
பாருங்க, எடுத்து கீழே வச்ச உடனே எடுத்து பிடிக்கும் அந்த மாதிரி ரொம்ப ஆர்வம் பிடிச்சவங்களா இருக்காங்க. சரி ஓகே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அங்கேயே பார்த்தோம் டெமோ வந்து நல்லா தான் இருந்தது. சரி ஓகேன்ட்டு அவர் வாங்கிட்டு வந்தோம்.
ஏய், என்ன ஆள் ஹைட் கம்மியா இருக்கா?
அவ்வளோதான். அந்த சுற்றி நல்லா வீடெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஸ்ட்ராங்கா இருக்கா பாரு. இந்த இது
அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஸ்ப்ரிங்கும் நல்லா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி கீழே இருக்கிறது அது இரும்பு ரவுண்டாக இருக்குது, அது மேலே இருக்கிறது ஃபைபர் இது இருக்குது, நல்லா இருக்குது.
ஆஹா. அந்த கவர் எடு.
பட்டனை அமுத்துனா பாட்டு ஒரு 6 விதமான மியூசிக் வருது. அதில் சென்டராக உட்காரத்துக்கு வந்து நல்லா துணி மாதிரி பஞ்சு மாதிரி இருக்குது. ஸோ நல்லா இருக்குது. ஆனால் என்ன பண்ணோம், அந்த பேப்பர் கவரெல்லாம் கிழிச்சு எடுத்துட்டு
டப்புனு பிரி. இந்த இதாகும்,
உடனே செக் பண்ணி பார்த்தா நல்லா எரியுது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிழிச்சு எடுத்துட்டோம்.
டைமிங் அதிகமாக போயிடும்.
எடுத்துட்ட பிறகு என்னாச்சுன்னா, பாப்பா அதில் எப்படி உட்கார வச்சு எப்படி ஓட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்றதுனால அது பாருங்க, கவரை பிரிக்கிறதுக்கு நல்லா சேஃபாக போட்டு வச்சுருக்காங்க.
அதெல்லாம்
அது ஒரு பக்கம் என்ன பண்ணால், குட்டி பாப்பா பாரு மோனிஸ்டி, அதை வேறு எட்டி எட்டி பிடிச்சின்னு இருக்கா. எப்படா என்னை ஏற்றி உட்கார வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங்ஸோடு பார்த்துட்டு இருக்கா.
தூக்கி உட்கார வை, உட்கார வை.
உட்கார வச்சு ஒரு ஆர்வத்தோடு இருக்கிறா.
தூக்கலாதா? ஏய், அது ஃப்ரண்ட்டு.
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கவரை பேக் பண்ணியிருந்த கவரெல்லாம் பிச்சு எடுத்தாச்சு.
இந்த பக்கம் திருப்பி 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 எனக்கா திருப்பி உட்கார வை.
எடுத்துட்டு மோனிஸ்டியை தூக்கி அந்த வண்டியில் அதை உட்கார வைக்கிறாங்க வாக்கரில்.
உட்கார வச்சு திருப்பியா?
அவள் ஃபஸ்ட்டு உட்காரத்துக்கு அவ்வளோ டென்ஷன் பண்ணுறா பாரு.
உட்கார சொன்னா நிக்கிறாங்க ஆளு பாரு.
இந்த பக்கம் காலை தள்ளாம என்னாண்ட அப்படியே நின்றுட்டு ஒரு வழியாக மேடமை உட்கார வச்சாச்சு. உட்கார வச்சா மேடம் என்ன பண்ணாங்க, இது நல்ல வாக்கரை பிடிச்சி ஓட்டுவாங்கன்னு
என்னடி கீழே நிக்கிற உள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா?
உன் பொண்ணு நிக்கணும்பா.
பார்த்தாக்கா அதை விட்டு யாரோ சேர் போட்டாங்க மாதிரி ஜம்முன்னு ஏஞ்சி உட்காந்துக்கிறாங்க.
திருப்பு திருப்பு இந்த பக்கம் திருப்பு.
அடப்பாவி, ஐயோ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டாக போச்சா, அவளுக்கு காலு கீழே எட்டலை எட்டுங்குது, நடக்க முடியாதா என்ன இது அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ளே வந்து அப்படி இல்லை, அது ஏஞ்சி நின்றா கரெக்டாக இருக்கும், அப்படியே உட்காந்தா கொஞ்சம் மேலே இருக்கும், ஏஞ்சி நின்றா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுது.
ஆ, லைட்டா பண்ணு சத்யா, லைட்டா.
சரி ஓகே ரைட்டு, நல்ல வேலை ஏஞ்சி நின்றுக்கிறான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சின்னு ஓட்டுறா. நல்லா ஓட்டுறா, பரவாயில்ல. இப்போ வந்து நல்லா சூப்பராக தெரிஞ்சிச்சு அவளுக்கு எப்படி ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்ட ஆரம்பிச்சுட்டா. அதில் ஒரு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்காங்க. வாக்கர் வாங்கி கொடுத்த உடனே அவங்க அதை ஓட்டுறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நண்பர்களே, உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களும் வந்து ஒரு 8 மாதம் 9 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து நாலு காலில் வந்து நிறைய வீடே ரவுண்டு கட்டுவாங்க, கீழே இருக்க பொருளெல்லாம் இழுத்து கீழே தள்ளுவாங்க. எங்கள் வீட்டு குட்டி பாப்பாவும் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஏதாவது டிவி கீழே இருக்க அந்த கபோர்டில் இருக்கிறது எல்லாத்தையும் இழுத்து கீழே போட்டுறாங்க. அதனால் என்ன பண்ணுறீங்க, முடிஞ்ச வரையும் அவங்களுக்கு வாக்கர் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பாட்டுன்னு எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு இருப்பாங்க.
Okay friend, பாய்.
அம்மா பாருங்க, அழகாக உக்காந்துக்கின்னு என்னென்ன அலப்பறை பண்ணுறாங்க பார்த்துக்கோ.
பாய்.
அது வேறு அப்போ அப்படியே கொஞ்ச நேரம் தான் பயந்தாங்க. ஃபஸ்ட்டு உட்காந்து எப்படிடா நிற்கிறதுன்னு தெரியல, முன்னாடி இந்த பாட்டு போய் ஒரு பயம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொன்னால் பயம்லாம் போயிடுச்சு, அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, இங்க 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 இங்க. ஓ ஓ, மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு, உன் வண்டி காட்டு.
ஓகே ரைட்டு, வாங்கின்னு வந்த காசு கொடுத்து வாங்கின்னு வந்தது ஒர்த்து தான்டா எப்பா அப்படின்னு சந்தோஷத்தை பார்த்துக்க அப்படியே நடக்கும்போது அது கண்டிப்பாக அது மிகப்பெரிய இது.
ஏ சிரிப்பாயிடுச்சு ஆளு. ஏ, இன்னும் ஹைட் கொஞ்சம் இதாக ஒண்ண மாட்டேங்குது.
மூடு, இது கரெக்டாக இருக்குது.
ஸோ அதனால் எல்லோரும் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுங்க, சிறப்பாக இருக்கும்.
ஒரு காலை கீழே தான் வச்சுக்குது.
அது நல்லா விளையாடுங்க, நம்மளை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதுங்க.
வண்டி வாங்கிட்டு தானே அடிக்க சிரிக்குப்பா ஆளுக்கு. அவருக்கு அமுக்கிட்டாங்க.
ஓகே நண்பர்களே, ஏன்னா நம்பிக்கையில் விட்டா கீழே எந்த பொருள் இருந்தாலும் எடுத்து சாப்பிட்றணுன்னே தோணுது அந்த பசங்களுக்கு. எங்கள் வீட்டுக்கு பாப்பாவும் அப்படி தான், எதை இருந்தாலும் எடுத்து வாயில் போட்டுறணுன்னே முடிவு பண்ணிடுறா. அதனால் இது வாங்கி கொடுத்தாலே நல்லா இருக்குது.
வாக்கர் வாக்கர்னு இந்த பொறும்போக்கு மாதிரி வாக்கர் வாங்கி பாப்போம்.
Newasthiram YouTube channel subscribe.